ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து நீர் உருண்டைன்னு சொல்லுவாங்க, உப்பு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, கார கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற அந்த கொழுக்கட்டைக்கு தான் இத்தனை பேரும் சொல்லுவாங்க. சரி வாங்க, அந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னன்றதையும் பார்க்கலாம் வாங்க. மாவை இது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து காரத்துக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து தாளித்து ரெடி பண்ணிடலாம் வாங்க. வடை சட்டி வச்சிடலாம். வடை சட்டி வச்சு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். லைட்டாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திடலாம். கடுகு வந்து அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பட்டை மிளகாவும் சேர்த்துக்கிட்டோம். வெங்காயம் வந்து நறுக்கி வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ ஒரு கை அளவுக்கு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கிட லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கார கொழுக்கட்டைக்கு இது போட்டு நல்லா இது பண்ணையில் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கின மாவோட இந்த தேங்காய் பூ, கடுகு, அப்புறமேட்டு இது கூட கடலைப்பருப்பு போடலாம். நான் வந்து போடலை, நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவில் அள்ளி போட்டு மாவோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவில் போட்டு நான் மாவோட நல்லா பிசைஞ்சு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பெல்லாம் வேணுமோ அந்த மாதிரி ஷேப் வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து பிடிச்சிக்க போகிறேன். இப்போ நம்ம பிடிச்சதெல்லாம் வந்து இட்லி பானையில் அந்த மாதிரி வச்சுட்டு இது கூட நம்ம வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சு வச்சிடலாம். மூடி போட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த காரக்கொட்டை கொழுக்கட்டை பிடிச்சிருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.